ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. இரு கிரகங்களுடைய சேர்க்கையை பற்றி நாம் இனி பார்க்கலாம். சாராவளி எனும் நூலில் இது சொல்லப்பட்டுள்ளது. சாராவளி என்பது கிபி 9ஆம் நூற்றாண்டில் ஸ்ரீ கல்யாணவர்மரால் எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த வருடத்திலிருந்து ஒரு 1300 வருடங்களுக்கு முன் எழுதப்பட்ட ஒரு சாராவளி எனும் பழமையான நூல். இது மிக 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 முக்கியமான ஜோதிட நூலில் ஒன்று. இதில் இரு கிரகங்களுடைய சேர்க்கைகளுக்கு ஒரு தொடர்பை இந்த சாராவளி கூறுகிறது. சாராவளியுடைய பலன்களை நான் பின்னால் கூறுகிறேன். ஆனால் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் முதல்ல சொன்னாதான் புரிஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு பேச போறது சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று. சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்று எடுத்துக்கொண்டாலே முதலில் நமக்கு ஞாபகம் வருவது அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்று சொல்லக்கூடியது. சூரியனுடன் ஒரு கிரகங்கள் சேர்ந்து விட்டால் அவன் தன் தன்மையை இழந்து விடுவான், சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாகும். எனவே இந்த அஸ்தங்கம் அல்லது அஸ்தமனம் என்பது மற்றொரு கிரகத்துடைய தன்மையை மறைத்துவிடும் என்ற அர்த்தத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் சாராவளியில் சொல்லப்படக்கூடிய அந்த குணம் நலன்களையும் அந்த இரு கிரகங்கள் சேர்க்கக்கூடிய பலன்களையும் பார்க்கும் பொழுது சில ஆய்வாளர்கள் சொல்லும் பொழுது இந்த சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது சூரியன் தனதுடைய ஆதிக்கத்தை இந்த கிரகத்தின் மீது செலுத்துகிறானே ஒழிய, ஆனால் இவனுடைய தன்மையை கெடுப்பதில்லை, காரகத்துவத்தை கெடுப்பதில்லை, மற்றொரு கிரகத்துடைய தன்மையை கெடுப்பதில்லை, அதை முழுவதுமாக அழித்து விடுவதில்லை. இன்னும் சொல்ல போனா இந்த இரு கிரகங்களுடைய தன்மையில சூரியன் தலைமை பெற்றவனாக இருக்கிறான். மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது இவன் தன் தலைமை பண்பினால் மற்ற கிரகத்துடைய தன்மையை மாற்றி விடுகிறான். அதாவது அவனுடைய கிரகத்தன்மையுடன் இவன் சேர்ந்து குணங்களை மாற்றுகிறான். அது என்ன என்ன எப்படி மாற்றுகிறான் என்பதை நம்ம இப்ப பின்னாடி பார்க்கும்போது தெளிவாக பார்க்கலாம். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சூரியனுடன் சேர்ந்த கிரகம் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் அவன் 100% பலன்களை தருவான் என்றும், அதாவது சூரியனுடன் ஒரு கிரகம் சேர்ந்திருக்கு, அவன் பரிவர்த்தனை பெற்றவனாக இருந்தால் 100% பலன் தருவான் என்றும், வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் 50% பலன் தருவான் என்றும் சொல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள் தான். ஏன்னா பரிவர்த்தனையை பற்றி பேசும் பொழுது கிரகத்துடைய தன்மைகள் முழுமையாக மாறிவிடுமா அப்படி என்பதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான்.
அடுத்த ஒரு விஷயம், இந்த சூரியனுடன் சேரும் பொழுது சந்திரன் அஸ்தங்கம் அடைவதில்லை என்று ஒரு சிலரும், ஒரு சிலர் அடைவதாகவும் சொல்கின்றார். சூரியனுடன் சந்திரன் சேர்ந்தால் அமாவாசை என்று சொல்லப்படும், எனவே சந்திரனுடைய தன்மை மறைந்துவிடும், அஸ்தங்கமாகிவிடும் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் அஸ்தங்கம் என்று சொல்லும் பொழுது சூரியன் சந்திரனை விட்டுவிட்டு, ராகு கேது இங்க சாராவளியில இல்லை, அதெல்லாம் விட்டுடுங்க. மற்றபடி புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த 5 கிரகங்களுக்கு தான் அவங்க சொல்லப்பட்டிருக்கு. இதில் புதனை கூட சிலர் சூரியனுடன் சேரும் பொழுது அதன் தன்மை சிறப்படைந்து நிபுணத்துவ யோகத்தை பெறுகிறான் என்று சொல்லப்பட்டு அந்த புதனுக்கு அஸ்தமனத்தை சொல்வதில்லை. ஒரு சில நூல்களில் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் சூரியனுடன் சேர்வதால் அதிக பங்கம் ஏற்படுவதில்லை, அஸ்தமன பலன்கள் ஏற்படுவதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் எப்போதுமே முக்கூட்டுக்கோள்கள், மூன்று கூட்டுக்கோள்கள் என்னென்ன? சூரியன், புதன், சுக்கிரன். சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றும் சேர்ந்தே இருக்கும் அல்லவா? எனவே சூரியன் புதனுடனோ சுக்கிரனுடனோ சேரும் பொழுது அதிகமாக அவர்களை பாதிப்பதில்லை என்ற எண்ணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இவ்வளவு விஷயங்களையும் நமக்கு இப்ப கவனம் வைக்கணும். அப்பதான் சூரியனுடன் பலன்கள் மற்ற கிரகங்கள் சேரும்போது என்னென்னலாம் செய்கிறார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். ஒன்று, சூரியனுடன் மற்ற கிரகங்கள் எத்தனை டிகிரியில சேர்கிறார்கள், அப்பதான் அஸ்தங்கம் ஆகிறார்கள் என்பதை நான் சொல்ல போறேன். இந்த அஸ்தங்கம் ஆகிவிட்டால் அவர்கள் அந்த தன்னுடைய பலன்களை முழுமையாக மறைத்துக் கொள்வதில்லை, முழுமையாக இழப்பதில்லை. அவர்கள் சூரியனுடைய தன்மையுடன் அதிகப்படுத்தி கொண்டுதான் செல்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப சாராவளியிலிருந்து நூல்களிலிருந்து பலன்களை சொல்ல போறேன். முதலில் சூரியன் சந்திரன், இது ஏற்கனவே சொல்லியாச்சு. சூரியனும் சந்திரனும் சேரும்போது சந்திரன் அதிகமாக அஸ்தமனம் ஆவதில்லை. ஏன்னா அது அமாவாசை என்றே சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் அது அமாவாசை என்பதால் அது அஸ்தமனம் ஆகிறது, சூரியன் முழுமையாக தன் தன்மையை இழக்கிறது என்றுதான் சொல்கிறார்கள். ஆனால் சாராவளியில் சொல்லப்பட்ட அந்த பலன்களை கவனிக்கும் பொழுது பெண் இந்த சாராவளியுடைய பலன்கள் சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் பெண்களுக்கு கட்டுப்பட்டவன், செல்வந்தன், திறமையாளன், சாராயம், கள் போன்ற மயக்கம் தரும் பொருள்களை விற்பனை செய்பவன் என்று சொல்லப்படுகிறது. இப்பாடலில் சந்திரனுக்குரிய குணங்களே அதிகமாக இருக்கிறது. சந்திரன் சூரியன் எனும் தீய கோளுடன் சேர்வதால் அழகற்றவன், கமுக்கமான ஒரு தன்மையை பெறுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இப்போ சூரியன் சந்திரனுடைய பலன்களை பார்க்கும் பொழுது, சேர்க்கை பலன்களை பார்க்கும் பொழுது சந்திரனுக்குரிய குணங்களை இங்க எப்படி சொல்றாங்கன்னா, தீய கோளான சூரியனுடன் சேர்வதால் சந்திரன் தன்னுடைய காரகத்துவத்தை கெடுத்துக் கொள்கிறான்.
சந்திரனுடைய பலனே இல்லாமலாம் இங்க இல்லை. இப்ப பாருங்க, சாராயம் கள் போன்றவற்றை விற்பவர்கள் என்று சொல்றான். என்ன சாராயம் கள்? மயக்கம் தரப்படக்கூடியவன் தீய கோளுடன் சேர்ந்து விட்டான் அல்லவா சூரியன். எனவே சந்திரன் மயக்கம் தரக்கூடிய தன்னுடைய தன்மையை இழந்து, ஆனால் காரகத்துவத்தை கெடுக்காமல் அவன் அந்த விற்பனை செய்கிறான். சாராயம் கள் அப்படின்னா சந்திரன் குருவுடன் சேர்ந்தான் என்ன செய்வான்? பால், தயிர், வெண்ணெய், குளிர்பானங்கள், பழசாறுகள் இப்படி போவான் சந்திரன். இப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். சந்திரன் குருவுடன் சேரும் பொழுது எந்த நற்குணத்துடன் போகிறான், சந்திரன் சூரியனுடன் சேரும் பொழுது எந்த தீய குணத்துடன் போகிறான் என்பதுதான் இதோடைய விளக்கம். இப்போ சூரியனுடன் சந்திரன் சேர்ந்ததால் சந்திரன் தன் பலனை முழுமையாக இழந்து விட்டதா? இல்லை. சந்திரன் தன்னுடைய காரகத்துவத்தை மட்டும்தான் அவன் மாற்றிக்கொள்கிறான். சூரியனுடன் சேர்வதால் தன் காரகத்துவத்தை மாற்றிக்கொள்கிறான். இப்ப ஒன் பை ஒன்னான சூரியனுடன் யார் சேர்ந்தால் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்க போறோம். இப்ப சந்திரன் தன் குணத்தை மாற்றிக்கொண்டான். அவன் பெண்களுக்கு கட்டுப்பட்டவன் என்று சொல்லப்படுகிறது. செல்வந்தன், திறமையாளன், சாராயம், கல் போன்ற மயக்கம் தரும் பொருட்களை விற்பவன் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது சூரியன் செவ்வாய் சேர்ந்து அதன் பலன்கள் என்ன என்று சாராவளி கூறுகிறது. சூரியன் செவ்வாய் 17 டிகிரிக்குள் இருந்தால் அவன் அஸ்தங்கமாவதாக சொல்லப்படுகிறது. 17. ஒவ்வொரு நூலில் சில பேர் மாற்றம் தருவார்கள். எனவே நீங்க உடனடியாக இதை எடுத்துக்க வேண்டாம். சாராவளியில் 17 டிகிரி சொல்லப்படலை, வேற நூலில் சொல்லப்பட்டதை எடுத்து நான் சொல்லியிருக்கேன். சாராவளியில் சொல்லப்பட்டது சூரியன் செவ்வாயை சேர்க்கை பற்றி தான் சொல்லப்படுது. அந்த 17 டிகிரிங்கிறது நான் வெளியிலேருந்து எடுத்து சொல்லியிருக்கேன். இப்ப சூரியனின் கிட்டக்க முன்னோ பின்னோ இந்த செவ்வாய் 17 டிகிரிக்குள்ள இருந்தா இந்த பலன் என்னென்ன பலன்கள், சாராவளி என்ன சொல்கிறது பலனை. சூரியன் ஒரு தீயக்கோள், செவ்வாயும் தீயக்கோள். சூரியன் ஒரு அரச தலைவன், செவ்வாய் ஒரு சேனாதிபதி. சூரியன் சொல்லக்கூடிய கட்டளைகளை அப்படியே நிறைவேற்றுபவன் செவ்வாய். சூரியன் என்ன சொல்வானா, அவனை போய் வெட்டிட்டு வான்னுவான். இவன் என்ன செய்வான், செவ்வாய் வெட்டி கட்டி கொண்டு வந்துருவான். இதுதான் செவ்வாய். ஏன் வெட்ட சொன்னீங்க கேட்க மாட்டான். இப்ப கோவலன் தலையை வெட்டுடான்னு அரசன் சொல்றேன், கோவலன் தலையை வெட்டிவிட்டான். ஏன் சார் வெட்டுறீங்க, எதுக்கு இந்த நியாயம் கேள்வியெல்லாம் செவ்வாய் கேட்கவே மாட்டான். அப்போ ரெண்டு தீய கோள்கள் சேர்கிறது, இவங்கெல்லாம் வேற நட்பு. இந்த சூரியனும் செவ்வாயும் சேருவதால் என்னென்ன பலன்கள் சாராவளி கூறுகிறது. செய்வதற்கரிய செயல்களை செய்பவன். கண்டிப்பாக சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் செய்வதற்கரிய செயல்களை செய்பவன். இந்த ஆர்மியில போய் பல விஷயங்களை சேர்ந்து செய்து இந்த பர்ம வீர் விருதுகள்லாம் வாங்குறாங்க இல்லையா, வீர் சக்கராலாம் வாங்குறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் அந்த சூரியன் செவ்வாயுடைய பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும்.
அறிவில்லாதவன். ஏன் அறிவில்லாதவன்? சூரியன் செவ்வாய் தான் ஏன் அறிவில்லாதவன்னா முரட்டுத்தன்மை, கோபம் வர இடத்துல குணம் இருக்காது, அறிவு இருக்காது. இவங்க ரெண்டு பேருமே கோபக்காரனுங்க. எந்த செயல்பாடு செயல்படும் போது என்ன நடக்குது? அவனுக்கு அறிவில்லாமல் போகிறது. குத்து சண்டை பலமும் எவரையும் எதிர்கொள்ளும் தன்மையும் பொய் பேசுபவராகவும் தீய எண்ணமுடையவராகவும் கொலை செய்தால் என்ன பலன் கிடைத்தாலும் சரி என்று கொலை செய்யும் தன்மையும் தீய பலன்களை உடையவர், மிகுதியாக தீய குணமுடையவர். இப்போ ரெண்டு தீய கோள்களை இருக்கிறதுனால இது மாதிரி சாராவளியில இது அதிகமாக தீய பலனை சொல்லிட்டாங்க. அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தவங்கெல்லாம் இப்படிதானான்னு ஒரு கேள்வியை கேட்டுறாதீங்க. அது ஜாதகத்துடைய பலன்கள் பார்க்கும்போது அதன் தன்மைகள் நிறைய மாறும். இது வந்து ஒரு பலனை சொல்லக்கூடியது தான். இதை கொண்டு போய் உங்களுடைய ஜாதக நோட்டில் போய் ஃபிட் பண்ணாதீங்க. ஏன்னா அதுல லக்னம், லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இந்த சூரியன் செவ்வாயை பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை, நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பதான் இந்த சூரியன் செவ்வாய் இதே போல செயல்படுமா செயல்படாதாங்கிறத சொல்ல முடியும். இது நான் சொல்ல வர்றது வந்து சாராவளியில் சொல்லப்பட்ட பலன்கள். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால், இப்போ செவ்வாய் வந்து சூரியனுடைய அஸ்தங்கமாகிவிட்டால் செவ்வாய் தன் பலன்களை முழுமையாக இழந்து விட்டதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? இல்லை. செவ்வாய் தன்னுடைய தன்மையில் காரகத்துவத்தில் சூரியனுடைய சேர்க்கையால் இது இன்னும் மின்னுகிறது. அந்த செவ்வாய் வந்து இன்னும் வேகத்தை அதிகப்படுத்துறான். சூரியனே ஒரு வேகக்காரன், செவ்வாயும் வேகக்காரன், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டேன். அதனால எதையும் கவலைப்பட மாட்டேன், எதை பத்தியும் கவலைப்படாம கொலை செய்ய ரெடியா இருக்கு. இதுதான் அஸ்தங்கம் என்றாலே அந்த கிரகத்துடைய தன்மை இழந்து விடும், அதோடைய தன்மை முழுவதையாக சில்லாமல் போயிடும் என்றால் வெறும் சூரியன் மட்டும்தான் அங்க வேலை செய்வான். அடுத்து சூரியன் புதன் சேர்க்கை, இரு கோள்களுடைய சேர்க்கை. இதுல வந்து புதன் வந்து எப்போதுமே சூரியனுடன் இருப்பவன். இவன் 13 டிகிரிக்குள்ள இருந்தால் அஸ்தங்கம் என்று சொல்லப்படுகிறது. இது வேறு நூலில் இருந்து எடுத்து சொல்கிறேன். சாராவளியில் என்ன சொல்கிறான் என்ற பலனை மட்டும் பார்ப்போம். ஒரு பொதுவாக சூரியனும் புதனும் சேர்ந்தாலே அஸ்தங்கம் இல்லை என்றும் அது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா புதன் ஒரு பெரிய அறிவாளி. அவன் யாருடன் சேர்கிறானோ அவன் குணத்தையும் சேர்த்து அழகாக கொண்டு போவான். புதன் அப்படிப்பட்டவன். அதுதான் அவனுக்கு வந்து அலிகிரகம். இப்படியும் போவான், அப்படியும் போவான். இவன் சூரியனுடன் சேரும் பொழுது அந்த கிரகத்துடைய தன்மையை சேர்ந்து கொண்டு தன்னுடைய புதனுடைய குணங்களை மிகுதிப்படுத்தி காட்டுவான், அழகாக மிகுதிப்படுத்தி காட்டுவான். இப்ப பாருங்க சாராவளியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. சேவை செய்வதில் பற்றுடையவன். சூரியன் வந்து சேவை செய்வானாம். அவன் கவர்மெண்ட் சேவையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இந்த புதன் போவதனால் என்னென்ன செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை எடுத்து சொல்லி அந்த சேவையை செய்ய வைப்பான் சூரியனை.
நிலையற்ற செல்வமுடையவன், தனக்கு விருப்பமான வார்த்தைகளால் பேசக்கூடியவன், புகழை பெறுபவன். சூரியனும் புதனும் சேர்ந்தால் கண்டிப்பாக புகழ் பெறுவார்கள். அதிகபட்ச பேர்களுக்கு அந்த சூரியன் புதன் இருக்கும். அது ஜாதக ரீதியாக அது முன்ன பின்ன அதிகப்படும் அல்லது குறைவுபடும். மரியாதையை பெறுபவர்கள், சூரியன் இருக்கான் இல்லையா, எனவே மரியாதையை பெறுபவர்கள். மக்கள் மற்றும் தலைவர்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள். வீரம், நுண்ணிய அறிவுத்திறன். இந்த நுண்ணிய அறிவுத்திறன் புதன் தருவான். எனவே நுண்ணிய அறிவுத்திறவன், அழகு உடையவன், பார்ப்பதற்கு நல்ல படித்த அழகு உடையவனாக இருப்பார். இப்ப சூரியன் செவ்வாய் சேரும் பொழுது எவ்வளவு கடுமையான தன்மையை சொன்னோமோ அங்க இங்க சொல்லல. சூரியனும் புதனும் கூட்டு சேர்க்கையாக சேரும் பொழுது நல்ல பெயர் எடுக்கக்கூடியவனாக மாறுறான். இதுதான் வித்தியாசம். இதை புதன் சேர்ந்ததுனால புதன் தன் தன்மையை அஸ்தங்கம் அடைந்து சூரியனுடன் சேர்வதால் அஸ்தங்கம் அடைந்து புதன் தன்னுடைய குணங்களை முழுவதும் இழந்து விட்டான் என்று சொல்வது தவறு. புதன் தன் தன்மையில் சூரியனுடன் சேரும் பொழுது அதை எப்படி பிரயோகப்படுத்தணுமோ அப்படிதான் அவன் செயல்படுத்துவான். என்னென்ன செயல்படுத்துறான்? புகழை பெறுபவன், வார்த்தைகளை அழகாக பேசக்கூடியவன், மற்ற தலைவருடன் நல்ல நெருக்கமுடையவனாக இருப்பான், நுண்ணிய அறிவு படைத்தவனாக இருப்பான். நேரா கத்தி சண்டை போட மாட்டான், புத்தி சண்டை போடுவான். யாரு? புதன் புத்தி சண்டை போடுவான். அடுத்து சூரியன் குரு சேர்ந்தார். சூரியன் குரு 11 டிகிரிக்குள்ள அந்த குரு வரும்பொழுது அஸ்தங்கமாவதாக சொல்லப்படுவார். அஸ்தங்கமாகும் பொழுது அதோடைய தன்மையெல்லாம் இழந்திருந்தான் சொல்லப்படும். ஆனால் இங்கே சாராவளியில் சூரியன் குரு சேரும் பொழுது என்ன பலன்கள் என்று சொல்கிறார்கள். சூரியனும் குருவும் அஸ்தமாகாம வேற தனித்திருந்தாலும் இந்த பலனை தான் கொடுக்கிறார். சூரியன் குருவும் சேர்ந்து அஸ்தங்கமாகி குரு அஸ்தங்கமானாலும் அவன் தனிப்பட்ட பலனை எடுத்து சொல்லாமல் இதோடைய குணங்களை இப்படிதான் சொல்றான். குரு சேர்வதால் சூரியன் என்ன செய்யறான் பாருங்க. குருவுடைய குணங்களை அந்த சூரியன் எப்படி அழகுபடுத்துறான், அந்த சூரியனால் இந்த குரு எவ்வளவு அழகுபடுத்துதுன்னா, தர்மங்கள் செய்பவன், அமைச்சர், நண்பர்களோடு கூடி நன்கு பேசக்கூடியவர், உறவினருடன் நன்கு கூடி குலாபவர், செல்வ சேர்க்கை சேர்பவர், ஆசிரியர் என்ற ஒரு நல்ல குணத்தை படைத்தவர். இந்த அரசர்களுக்கெல்லாம் ஒரு அரச குரு இருப்பாங்க. ஒரு பக்கத்துல ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்பாங்க. சாஸ்திரம் படித்தவர்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் குரு தான். இந்த சூரியன் குரு சேரும் பொழுது சூரியனை நல்லவனாக மாற்றக்கூடிய தன்மைகளை இந்த குரு கொடுப்பான். நல்லவனாலாம் மாத்திர முடியாது, எடுத்து சொல்லுவான் குரு. அதை கேட்கறதும் கேட்காததும் சூரியனுடைய குணம். சூரியன் என்ன செய்வான்? தன் குணத்தை அப்படியே கொண்டு போவான். யார் சேர்ந்திருக்காங்களோ அவங்க அவங்கள மாதிரியே அவனும் செயல்படுவான். குரு என்ன செய்கிறார்? சூரியன் குரு சேர்ந்து குரு தன் தன்மையை முழுமையாக அஸ்தங்கமாகும் போது முழுமையாக இழந்து விட்டார் என்பதை விட அந்த குரு தன் தன்மையை மாற்றிக்கொள்ளாமல் தான் செயல்படுவான். எப்படி செயல்படுவான்? தலைமை பண்புடன் செயல்படுவான். ஏன்னா ராஜாவே பக்கத்துல இருக்கார் இல்லையா, ஒரு அமைச்சருடைய சப்போர்ட்ல பிரதம மந்திரி இருக்காங்க அல்லது ராஜா இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அந்த அமைச்சர் வந்து கொஞ்சம் வெல்டுடுவா இருப்பார் இல்லையா? அது போலதான் சூரியனும் குருவும் இருக்கும் பொழுது குரு கொஞ்சம் வலுவாயிடுவார். சூரியனுடன் தன்மையிலையும் சூரியன் குருவுடைய தன்மையிலும் வலுவாவாங்க, நல்ல வலுவாயிடுவாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா தர்மங்கள் செய்வது, அமைச்சராக இருந்து நல்லா ஆலோசனை சொல்வது, எல்லோருக்கும் நல்ல ஒரு பலன்களை சொல்வது, சாஸ்திரங்களை சொல்வது, ஒரு சிறந்த ஆசிரியராக இருப்பார். இந்த கோள்களினால் குரு வந்து அரசிடமிருந்து, சூரியன்லேயே அரசு, அதிடமிருந்து அதிக சலுகைகளை பெறுவார். அதிகமான பலன்களை பெறக்கூடியவன் குரு. அடுத்தது சூரியன் சுக்கிரன் சேர்ந்தான். இந்த அழகான சுக்கிரன் வரான் பாருங்க இங்க. இவன் வந்து 9 டிகிரி 9 டிகிரிக்குள்ள, சூரியன்லேருந்து 9 டிகிரிக்குள்ள சுக்கிரன் வந்தானா அஸ்தங்கம் என்று சொல்லப்படுகிறது. அதிகபட்சமாக சூரியனும் சுக்கிரனும் புதனும் ஒன்னாதான் இருப்பாங்க, அல்லது சூரியன் சுக்கிரன் சேர்ந்து தான் இருப்பாங்க. அப்போ எல்லாமே அஸ்தங்கம் மறைந்து விட்டது, சுக்கிரன் இழந்து விட்டான், தன் பலனை இழந்து விட்டான் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இங்க வந்து சூரியன் அஸ்தங்கம் ஆகியிருந்தாலும் சரி, ஆகாமல் எட்டி இருந்தாலும் சரி, தன்னுடைய சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்த அந்த பலன்களை இங்கே சாராவளி சொல்லுது. சாராவளியிலே டிகிரி வைஸ் சொல்லலை, இது வந்து நம்ம பலன்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மீண்டும் சொல்லிட்டேன். ஒரு சில பேர் வந்து சூரியன் சுக்கிரனுடன் சேரும் பொழுது அஸ்தங்கம் ஆகவில்லை என்று தான் சொல்லுவாங்க. அது வந்து முக்கூட்டு கோள்கள் அப்படிதான் இருக்கும். சூரியன் சுக்கிரன் சேர்ந்தால் சாராவளியில் சொல்லப்படும் பலன்கள் வீரம் உள்ளவர், முதுமை வயதில் கண் பார்வை குறைவு ஏற்படுவார். ஏன்னா சுக்கிரன் வந்து கண் பார்வை குறைவர், போர் செய்வதில் வீரர், அதற்குரிய நுண்ணறிவு. இந்த சுக்கிரன் வந்து சண்டைக்கு வரான்னா கண்டிப்பாக செவ்வாய் போல அதிவேகமாக செயல்படக்கூடியவன் அல்ல, தன்னுடைய அறிவினால் செயல்படக்கூடியவன். பெண்கள் சேர்க்கையினால் ஏற்படும் செல்வங்களை அதிகமாக பெறக்கூடியவன். இங்கே சுக்கிரன் என்பதனால் பெண்களை இங்க எடுத்து சொல்றான். இப்போ ஒரு சில அரசர்கள் என்ன செய்வாங்கன்னா, வேற்று நாட்டுடன் சண்டை போட்டு அந்த நாட்டுடைய செல்வங்கள் பெண்களை அழைத்து வந்துருவாங்க. இந்த சூரியன் சுக்கிரன் அதிகமாக உள்ள அரசர்களுக்கு என்ன நடக்கும்னா, அதிக நாட்டுடைய பெண்களும் அதிக அந்த நாட்டுடைய செல்வங்களையும் இவங்க எடுத்துட்டு வந்துருவாங்க. எனவே சூரியனுடன் சுக்கிரன் சேரும்போது பெண்களால் ஏற்படக்கூடிய வருமானங்களை பெற முடியும், அவங்களுடைய சொத்து சுகங்களை பெற முடியும். இங்க சுக்கிரன் சேர்வதால் முரட்டுத்தனமான வீரம் இருக்காது. கண்டிப்பாக ஒரு நுண்ணிய அறிவுடன், குரு போல ஒரு நுண்ணிய அறிவுடன் தான் இந்த சுக்கிரன் வேலை செய்வான். சுக்கிரனும் சுக்கிரன் சேர்ந்திருப்பதால், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பதால் ஒரு அழகான ஒரு அமைப்பு தான் இங்கே ஏற்படும்.
அடுத்து நம்ம சூரியன் சனி சேர்ந்தால் மிகப்பெரிய தலைவலி. சனியும் சூரியனும் பகை. இவன் சூரியன் அதிகாரம் செலுத்தக்கூடியவன், சனி அடிமைக்குரியவன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா, சூரியனும் சனியும் சேர்ந்தா என்ன பலன் இருக்கும்? இவன் இந்த சனி வந்து 15 டிகிரிக்குள்ள இருந்தால் அஸ்தங்கம் என்று சொல்லப்படுது. இங்கே நான் வந்து சாராவளியில் சொல்லப்பட்ட பலன்களை தான் சொல்றேன், அதை மட்டும் கவனம் பண்ணிக்கங்க. இது கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு முன் சொல்லப்பட்ட ஒரு மிக அருமையான நூலிலிருந்து எடுத்து சொல்லப்பட்டது. சனி வந்து இங்கே சேர்வதால், சூரியனும் சனியும் சேரும் பொழுது உலோகங்களினால் வடிவமைக்கப்படும் பொருள்களை செய்பவர். வெள்ளி, செம்பு, இரும்பு, தங்கம், இந்த விஸ்வகர்மா என்று ஒரு இனத்தை சொல்வார்கள். எல்லா இரும்பு தங்கம் இல்லை வேலை செய்யறவங்க எல்லாம் இவங்க மேக்சிமம் சூரியன் சனியோடைய தொடர்புடையவர்களாக இருப்பாங்க. அதுல இருக்கிறவங்க நல்ல சிறப்பாய்ந்த ஒரு தொழில் செய்பவர்களாக இருப்பாங்க. எல்லாருமே இந்த அமைப்பை பெற மாட்டாங்க. சூரியனும் சனியும் இருக்கும் பொழுதுதான் அந்த அமைப்பு வந்து மிக சிறந்ததாக மாறும். வெள்ளி, செம்பு, இரும்பு, தங்கம், கல் சிற்பம் அடிக்கிறார்களே, கல் சிற்பம், சிலை வடித்தல், மண்ணால் செய்யக்கூடிய பொருள்கள், மண்ணால் செய்யக்கூடிய அத்தனை பொருள்களும் சூரியன் சனியுடைய சம்பந்தமாக இருக்கும். இதில் திறமை உள்ளவர்களாகவும் தர்மங்கள் செய்பவர்களாகவும் தன்னுடைய செயல்களில் பற்றுடையவர்களாகவும் மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிபவர்களாகவும் இருப்பான். இங்கதான் அந்த சூரியன் சனியுடைய வேலையை காட்டுவான். அதனாலதான் நிறைய பேர் வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது சூரியன் சனி சேர்ந்தா வேண்டாம்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதை வச்சு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. சூரியன் சனியுடன் குரு சேர்ந்தாலோ, சுக்கிரன் சேர்ந்தாலோ, அல்லது நல்ல கிரகங்கள் சேர்ந்தாலோ, பார்வை பெற்றாலோ இதனுடைய தன்மை மாறும். சூரியன் சனி சேர்ந்தாலே மனைவியும் குழந்தையும் பிரிந்து விடுவார்கள் என்று அடித்து சொல்லக்கூடாது. அது நிறைய விஷயங்களை வைத்து தான் முடிவு சொல்லணும். இதுல சொல்லப்பட்ட பலன் வந்து சூரியனும் சனியும் சேர்ந்தால் குழந்தைகளை பிரிபவர்கள், மனைவியை பிரிபவர்கள், அவர்களுக்கு பீடை தருபவர்கள், தன் குலத்திற்கும் குணத்திற்கும் கெட்டவர்களாக மாறுவார்கள். சூரியன் ஒரு தலைமை பண்புடையவன். இந்த சனி வந்து சேர்ந்துட்டா அந்த கெட்ட பேரை உண்டாக்குவான். இது கன்ஃபார்ம். சனி வந்து சூரியனுடன் சேரும் பொழுது கெட்ட பேரை உருவாக்குவான். மற்றபடி அவன் தொழில் திறமை உள்ளவனாக இருப்பான். பகை உள்ளவர்களாக இருப்பதனால்தான் இந்த பலன்களை சொல்கிறார். வணக்கம். மீண்டும் சொல்றேன், இப்ப சொன்ன பலன்கள் எல்லாம் சாராவளியிலிருந்து எடுத்து சொல்லப்பட்டது. அஸ்தங்கமாகி முழுமையாக மறைந்துவிடும், மாறிவிடும் என்பதெல்லாம் ஆய்வுக்குரிய விஷயமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சில பேர் வந்து ஜோதிட நூல்களில் பல்வேறு நூல்களை கலந்து சொல்லும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் ஒரு குழப்பத்தில் வரும். ஆனால் அடிப்படை குணங்கள் மாறாது என்பதுதான் இந்த சாராவளி சொல்லுது. சாராவளி என்ன சொல்லுதுன்னா, சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் அந்த கிரகம் தன்னுடைய பலன்களை மறைத்துவிடும், மறைந்துவிடும். அதெல்லாம் கிடையாது. சூரியனும் மற்ற கிரகங்களும் சேரும் பொழுது தன்னுடைய குணங்களை வந்து சூரியனுடன் ஒத்து போகும்படி செய்கிறது. அவ்வளவுதான்.
எனவே இன்று நாம் பார்த்ததெல்லாம் சூரியனுடன் மற்ற கிரகங்கள் சேர்ந்ததை நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் வந்து அடுத்தடுத்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களுடன் சேர்ந்தால் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். இந்த பதிவு சிறந்ததாக இருந்தால் உங்களுடைய கமெண்ட்டை கீழே போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் இதை பரப்புரை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.